நம்முடைய முயற்சி, பயிற்சி, மனக்கட்டுப்பாடு, புலன் கட்டுப்பாடு, நாட்டம் போன்றவை மட்டுமே கடவுளிடம் நம்மை தீர்க்கமாக அழைத்துச் செல்லும். நீங்கள் தகுதியுள்ளவராக இருந்தால் நோய் உங்களை தாக்காது, உங்களை சார்ந்தவர்களையும் தாக்காது. இதை விளக்க ஒரு சம்பவம். ஷீரடியில் காலரா நோய் பரவியிருந்தது. அந்த காலத்தில் பெரிய கொள்ளை நோய் அது. மக்கள் பயந்து போனார்கள். வெளியூரிலிருந்து வருவோர் நோய் கிருமிகளை கொண்டு வரலாம் என்ற அச்சத்திலும் இந்த ஊர்க்காரர்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலும் ஊர் மக்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு தீர்மானம் கொண்டு வந்தார்கள். வெளியூர்காரர்கள் உள்ளூருக்கு வரக்கூடாது, இந்த ஊர்க்காரர்களும் வெளியூர் போகக்கூடாது, கிராம எல்லையை தாண்டி எந்த வண்டியும் ஷீரடிக்குள் வரக்கூடாது, வெளியூரிலிருந்து வாங்கி வந்து எந்த ஆட்டையும் வெட்டக்கூடாது, இதை எல்லோரும் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என தமுக்கடித்து அறிவித்தார்கள். இக்காலத்தில் காலராவுக்கு வைத்தியம் உண்டு. ஆனால் அந்த காலத்தில் காலரா என்றால் நிச்சயமான மரணம். இதனால் ஷீரடியில் கூட கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டிருந்தது. காலரா ஷீரடியில் இருந்த காலத்தில் பாபா ஷீரடி எல்லையை தாண்டி விறகு வாங்கியிருந்தார். அதை ஏற்றிக்கொண்டு மாட்டு வண்டி ஊருக்கு வந்தபோது பொதுமக்கள் எதிர்த்தார்கள். வண்டிக்காரனுடன் வாக்குவாதம் செய்தார்கள். விஷயத்தை கேள்விப்பட்டு பாபா சென்றதும் மக்கள் அமைதியானார்கள். வண்டி நேராக மசூதிக்கு வந்தது. யாரும் கேள்வி கேட்கவே இல்லை. பாபா தெய்வீக சக்தி நிரம்பியவர் என நினைத்து கேள்வி கேட்காமல் இருந்திருக்கலாம். அவருடைய அற்புத சக்திகளை அனுபவித்து உணர்ந்தவர்களாக ஷிரடி மக்கள் இருந்ததால் அவரிடம் கேள்வி கேட்பதற்காக எண்ணமே இல்லை. விறகு தட்டுப்பாடு இருந்த அந்த காலகட்டத்தில் கிராம பெண்கள் மசூதிக்கு வந்து சபா மண்டபத்தின் சுவரை ஒட்டி குவியலாக கிடக்கும் விறகுகளை பாபாவிடம் கேட்டோ அவர் அனுமதி இல்லாமலோ திருடியோ செல்வார்கள். பாபா எதையும் கண்டுகொள்ளாமல் எடுத்துக்கொள்ள அனுமதிப்பார். அது மட்டுமல்ல, தான் அங்கிருக்கும் போது காலரா நோய் போன்ற எதுவும் ஒன்றும் செய்யாது என்பதையும் உணர்த்தவும் மக்களை நல்வழிப்படுத்தவும் அவர் அவ்வாறு செய்தார். இதை மக்கள் திரும்ப திரும்ப அனுபவித்திருந்தார்கள். எனவே பாபாவிடம் கேள்வி கேட்கவில்லை. பாபா உங்களுடன் இருப்பதால் எதற்காகவும் பயப்பட வேண்டாம். ஊரே பயந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டாம். அவர் உங்களை விதியின் பிடியிலிருந்து காப்பார். அவரது தாய் அன்பு அத்தகையது. அவர் மீது நீங்கள் வைத்திருக்கின்ற குரு பக்தியும் அத்தகைய வல்லமை உடையது. நோய் போன்ற எதுவும் உங்களை எதுவும் செய்துவிட முடியாது என்று நம்புங்கள். பாபா விறகு வாங்கியது உங்கள் நோய், கவலை, பிரச்சனை அனைத்தையும் எரித்து இனி இல்லாமல் செய்வதற்காகவே. ஓம் சாய்ராம்.